வற்றாத அன்பு கொண்டு எங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்விக்கும் நோக்கோடு தினமும் மேலான வரங்களாலும் கொடைகளாலும் அநேக வாய்ப்புகளாலும் நிரப்பி செம்மையாக ஆசீர்வதிக்கும் விண்ணக தந்தையே, பிறந்திருக்கும் பிப்ரவரி என்ற இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு மேலான இதயபூர்வமான நன்றிகளை சாற்றுகின்றோம். இன்று இம்மாதத்திலே செயல்படுத்தும் பொருட்டு நாங்கள் மனதில் வைத்திருக்கும் எல்லா சுப காரியங்கள், குடும்ப முன்னேற்றத்திற்காக நாங்கள் முன்னெடுக்கும் நேரிய முயற்சிகள், தீர்வு காண ஏங்குகின்ற சமரச நடவடிக்கைகள் அனைத்தையும் உமது அற்புதம் நிகழ்த்தும் கரங்களில் வைத்து வரம் வேண்டுகின்றோம். எல்லாமே உமது பரிபூரண ஆசீரோடு நன்றாய் நிறைவேறும் என்ற நம்பிக்கையை எங்கள் உள்ளத்தில் விதைத்தருளும். உமது அருட்கிருபையினால் எங்களின் கடின உழைப்பும் பிரயாசையும் போதிய பலனளிக்கச் செய்தருளும். மாந்தரை அரவணைத்து வழிநடத்தும் அன்னை மரியாளின் பரிந்துரையின் வழியாக உம்மை யாசிக்கின்றோம். ஆமேன்.